அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 50 டேஸ் 50 இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னையோட டே 13 இருக்குதுங்க. இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போவது வாலிபர்கள். டே 12 வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இன்ஷால்லா பார்த்துட்டு வந்திருக்க ஒரு முக்கியமான விஷயம் அந்த வீடியோவில் இருக்குது. டே 13 வாலிபர்கள் அவர்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்கள் 4 விஷயங்கள்ங்க. முதலாவது விஷயம் ஹலால் ஹாபிஸ். ஆம், உங்களுடைய ஹாபிஸ் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் பாட்டு கேட்கிறீர்கள், படம் பார்க்கிறீர்கள், ஊர் சுற்றுகிறீர்கள் போன்ற வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ் எல்லாம் நம்முடைய ஹாபிஸாக வந்துவிட்டது. இதுங்க ஹலால் ஹாபிஸ். ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இமாம்களும் கற்றுத் தந்தார்களே, குர்ஆன்களை கேட்பது, குர்ஆன்களை ஓதுவது, ஓத சொல்லியும் கேட்கலாம். நாம் இப்பொழுதெல்லாம் யூடியூப் வந்து விட்டது, மற்ற ஸ்ட்ரீமிங் ஆடியோஸ் எல்லாம் வந்துவிட்டது. அந்த இதில் சென்று ஆடியோக்கள் மூலமாக நிறைய குர்ஆன்களை அழகழகாக காரிகள் ஓதுகிறார்கள். அதையெல்லாம் நாம் கேட்பது, நாட்டுகள் கேட்கலாம், அதே போல் நல்ல பயான்கள் கேட்கலாம். இது போல் ஹலாலான ஹாபிஸ்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதாங்க நம்முடைய ஹாபிஸ். நம்முடைய சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம்கள் இதுதாங்க பண்ணியிருந்தாங்க. திக்ர்களின் மூலமாக போட்டிகள் வைத்துக் கொள்ளலாம், சலவாத்துகளின் மூலமாக போட்டிகள் வைத்துக் கொண்டு ஓடலாம். இரண்டாவதாக, சோசியல் மீடியாக்களில் அதிகமாக ஸ்க்ரோல் செய்வதை நாம் விட்டுவிட வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை அறிந்தும் அறியாத நிலையில் இருக்கும் வரும் வதந்தியான நியூஸ்களை எல்லாம் ஷேர் செய்யாமல் இருக்கணுங்க. குறைஞ்சபட்சம் லைக் கூட பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. ஆமா, ஒரு விஷயம் அது சரி என்று தெரிந்ததுக்கு பிறகுதான் ஷேர் செய்யணும். வந்த உடனே ஷேர், வந்த உடனே ஷேர், அது நல்லதா கெட்டதே தெரியாது. சரி, அதனால் சோசியல் மீடியாக்களில் அதிகமான நேரங்களில் செலவு செய்யாமல் இருக்க வேண்டும். மூன்றாவது ஒரு விஷயம், ஆம், வாலிப ஆண்களும் வாலிப பெண்களும் நேரத்திற்கு தொழுக வேண்டும். வாலிப ஆண்களாக இருந்தால் நேரத்திற்கு ஜமாத்துடனும் அந்த பள்ளியில் சென்று தொழுக வேண்டும். அதே போல் வாலிப பெண்கள் நேரத்திற்கு தங்களுடைய வீடுகளில் அழகாக தொழுவிட வேண்டும். நான்காவதாக, வாலிப ஆண்கள் தன்னுடைய மொஹல்லாவில் இருக்குபவர்களுக்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும். வாலிபர்கள் என்பதால் அவர்கள் தங்களுடைய மஹல்லாவில் என்ன தேவை இருக்கிறது என்பதாக இமாம்களுடன் சேர்ந்து, அந்த மஹல்லாவுடைய இமாம்களுடன் சேர்ந்து உதவி செய்ய வேண்டும். வாலிப பெண்களும் அந்த மஹல்லாவில் இருப்பவர்களுக்கு மற்ற வாலிப பெண்களுக்கு கைட்லைன்ஸ் கொடுத்து அவர்களுக்கும் உதவ வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த வாலிபர்கள், வாலிப ஆண்களும் வாலிப பெண்களும் தங்களுடைய சுயமாக தாங்கள் இந்த 4 விஷயங்களை திருத்திக் கொண்டால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சமுதாயம் இன்னும் மென்மேலாக கூடிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.